ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறேன்னா, எனக்கு சின்னதுல கோயில்ல இருந்தாலும் சரி ஸ்கூல்ல இருந்தாலும் சரி நிறைய பாத்திரங்கள்லாம் கிட்டுச்சா, அது அப்படியே நான் அம்மா வீட்டுல இருந்து நான் எங்க ஷிஃப்ட் ஆகி பண்ணி கொண்டு வந்தேன். அது ஒரு சாக்கில் போட்டு மேலே செல்ஃப்ல வச்சிருக்கு. அது நிறைய நாளாச்சு தொடச்சு, நம்ம அடிக்கடி தொடச்சு எடுக்கலைன்னா அது வந்து துரு பிடிச்சு அந்த இடம் ஓட்டை விழுந்து இல்லை ஆகும். அதனால என்ன அதை தான் செய்ய போறேன். என்னெல்லாம் பாத்திரம் இருக்கு, எப்படிப்பட்ட பாத்திரம் இருக்குன்னு எல்லாம் பாருங்க. வாருங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நிறைய இருக்கு, எல்லாம் சின்ன சின்ன பாத்திரம், பெரிய பாத்திரம் எல்லாம் இருக்கு. பாப்போமா? ம், அது மேல இருக்கு, அதை நான் எடுக்கேன். எத்தாது சேர் போட்டு தான் எடுக்கணும். ஒரு ஷிஃப்ட் எடுத்து பிள்ளைங்க அங்க தொடச்சிட்டு இருக்கு. நான் இது அடுத்த ஷிஃப்ட். பயங்கர தூசி அடைஞ்சிருக்கு. ம், எவ்வளவு தூசின்னு பாருங்க. இன்னுதான் எனக்கு விடிவு காலம் வந்திருக்கு. என்ன நினைப்பேன், ஒரு நாள் நடக்காது. ஆனா இன்னதான் ஏதோ செய்வேன்னு சொல்லி தோணுச்சு, ஒரு வீடியோ ஆகும் வேணும். பத்தியலா இன்னும் அங்க கிடக்கு. இது இப்ப ரீசெண்டா கிட்டின பாத்திரம், பிள்ளைங்களுக்கு கிட்டினது. பிள்ளைங்க ஸ்போர்ட்ஸ் போகணுமா கிறிஸ்மஸ் டைம், அதுல கிட்டினா ரீசெண்டா கிட்டின பாத்திரம். ரெண்டு பேருக்கும் சேமா இருக்கு பாத்திரம். அதனாலதான் இது புதுசா இருக்கு. இது நான் கவருக்குள்ள போடலையா, அதனால இப்படி பால் அடைஞ்சிருக்கு, வெளியே வச்சிருக்கு. பாருங்க என்னெல்லாம் இருக்குன்னு ஒவ்வொன்றும் சொல்லி வேற. இவ்வளவுதான் மக்களை எனக்கு பாத்திரம். இது நம்ம பார்த்தேன் ஒரு நெரிச்சு தொங்குது, விழுந்து கிடக்கணும். ஆ ஆ ஆ ஐயோடா, இது கொள்ளலாம். இவ்வளவு ஏதோ சர்க்கஸ் எல்லாம் கொண்டு விட்டா கொள்ளான்னு தோணுது. ஐயோடா, ரெண்டு கையும் விரி, காலை மட்டும் பேலன்ஸ் பண்ணிட்டு ரெண்டு கையும் விரி. ஆ ஆ ரெண்டு கையும். இது என்ன கலர் கிடக்குது?
ஒரு முட்டை எடுத்துட்டோம்டா, மூணு முட்டாய்.
இது இது பாக்கக்கு ஒரு பாத்திரம் போல இருக்கு, ஆனா இதுக்குள்ள நிறைய ஐட்டங்க இருக்கு.
முட்டை உள்ளே இருக்கு. அம்மா, நான் எது திறந்து பார்த்தேன்.
ஒண்டா ரெண்டா, இது ரெண்டா மூணு, வர மாட்டேங்குது. இது எல்லாமே பிரைஸ் கிடைச்ச பாத்திரம் தான் மக்களே. இது ஒரு வாட்டி கிட்டினதா, இது அடுத்த வாட்டி. நான் அதை அப்படியே மேட்ச் பண்ணி அடுக்கி வச்சிருக்கேன். எல்லாம் புதுசு போல இருக்கு. அடிக்கடி தொடச்சனாலதான் எல்லாமே இப்படி புதுசா இருக்கு. இது இதுக்குள்ள மூடி. இதெல்லாம் மூடி எல்லாம் ஒரு செட் ஆச்சு. இது நம்ம சூப்பராக டைனிங் டேபிள வச்சு சோறு கூட்டெல்லாம் வச்சு பரிமாறி சாப்பிட்ட சூப்பராக இருக்கு. இது ப்ரைஸ் கிட்டினது. இது நல்ல கனம் உண்டு. இது பண்டே உள்ளது, இப்போ நல்ல டேமேஜ் ஆகிருக்கு. அடுத்தது இது எனக்கு விளையாட்டு போட்டி கிட்டுனது. நாலாம் கிளாஸ் படிச்சப்ப கோயில கிட்டுனது பத்தியலா. அது நல்ல அடி வேண்டி இருக்கு. திறந்து காட்டி தரேன் நேருங்க துரு பிடிச்சிருக்கு. இதெல்லாம் இனி தொடச்சணும். பிள்ளை தொடச்சு தரேன்னு நான் ஒரு துணி இருக்கு, அவன் தொடச்சு விட்டேன். என்ன
இப்ப என்ன செய்யணும்?
பின்ன இதுதான் பிள்ளையோட வேலை. இப்படி பாத்திரத்தை நம்ம இப்படி பாத்திரத்தை கவரோட வச்சிருந்தா பாத்திரம் வந்து நாசம் ஆகாது, தூளம் ஏறாது, துருவம் பிடிச்சாது. முடியலையே.
இல்லைங்க துரு பிடிக்கும்.
ம் பத்தியலா டிஃப்ரெண்ட் புதிய பாத்திரம் போல இருக்கு. ம் இது எனக்கு ப்ரைஸ் கிடைச்ச பாத்திரம் தான். எல்லாமே இப்படி மூடி உள்ள பாத்திரம் தான். நிறைய போச்சு, இப்போ இப்படி தான் இருக்கு மக்களை. இது அடுத்தது மூடி உள்ள பாத்திரம் பத்தியலா போகலையா அதில் பத்தியலா.
போகல.
இது தூக்காளி தூக்கு சட்டி.
கப்பு.
இது கப்பு நம்ம வாங்குறது சின்ன வயசுல கலர்ஃபுல்லா கொடுத்தா கொள்ளான்னு சொல்லி ஒரு கப் இருபது ரூபாய் தான் காணும், நூறு ரூபாய்க்கு வாங்கினது. அதுல இந்த ஒண்ணு தான் மீதி மீதி எல்லாமே போச்சு. வெயில எல்லாம் கொண்டுட்டு கலர் எல்லாம் போச்சு. இது டிசைன் பாத்திரம். இதுல நம்ம கேக் எல்லாம் செய்து அடி வச்சா சூப்பரா இருக்கு. அந்த டிசைன்ல ஒரு அழகா இருக்கு.
ஆமா, அந்த டவுன் ஸ்டேஜ்ல.
ஆஹ் இது குட்டி மூடி பாத்திரம். இது எங்களுக்கு ஒழுங்கு பிரைஸ், மறைக்கல்வி இதுக்கு ஒழுங்கு பிரைஸ் கிட்டுனது பாத்திரம். கேளா அழகா என்ன டிசைன்ல இருக்கு. இனி எனக்கு முன்னாடி இதெல்லாம் கிட்டுச்சு. இனி கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு மக்க இதே போல வேண்டி கொண்டு வரும். அடுத்து இதே போல இருந்து தொடச்சு பிறகு சாக்லேட் வச்சாரு.
இது தொடுத்தாத்து.
ஆ
எனக்கு இனி நான் தாயில கொடுப்பேன்.
இது இந்த டிஃபன் பாக்ஸ் லாஸ்டா கிடைச்சது. லாஸ்டா எதுக்கோ கிடைச்சி. ஆ அது லாஸ்டா விபிஎஸ்ல இருக்கும்போது கிடைச்சது.
அவன் திரும்பி
மறைக்கல்வி ஆசிரியர்களுக்குன்னு ஒன்று உண்டல்ல, அதுக்குன்னு கிடைச்சது லாஸ்டா டிஃபன் பாக்ஸ்.
அவன் திரும்பி பிடிச்சு கிடக்கு.
இது நமக்கு பரீட்சைக்கெல்லாம் இப்படிப்பட்டதான் கிட்டும். இதுவும் பரீட்சைக்கு பதினொன்றாம் கிளாஸ் படிச்சப்போ ஏதோ கிட்டது கிட்டினது. இதெல்லாம் வாங்கினது மக்களே, இதெல்லாம் வாங்கினது குண்டு கரண்டி வாங்கினது.
அவன்
இதுவும் ப்ரைஸ் கிடைச்சது. இது வந்து மறைக்கல்வி நம்ம ஆசிரியராக இருக்கும்போது கிடைக்கும் இல்லை அந்த ப்ரைஸ். இது இது பெருசு தாம்புதல் வச்சு கொண்டு வருவேன். நான் எனக்கு ரிலேட்டிவ் ஒருத்தங்க மேரேஜுக்கு இதில் வச்சு சாரி கார்டு பழம் எல்லாம் வச்சு கொண்டு வந்து தந்தது. அப்படி கிடைச்சி ஒரு பாத்திரம் ஓசியில்.
அம்மா
இது எல்லாமே குட்டி குட்டியாட்டு சின்னதுல முன்னாடி உள்ளது ப்ரைஸ் கிடைச்ச பாத்திரங்க மக்களே. இது இப்போ ஸ்கூல்ல இருந்து கிடைச்சது, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து கிடைச்சது ரெண்டு பேருக்குமே. அடுத்தது ஆ ஆ இது ஒரு இது நான் ஏழாம் கிளாஸ் படிக்கும் எனக்கு கிடைச்சது. இது வேற சர்ச்சில் இருந்து கிடைச்ச ப்ரைஸ். குட்டி செம்பு பாத்திரம் அழகா இருக்குல்ல. நான் அப்படி கவரோட உள்ளது கவரோட தான் வச்சிருப்பேன் மக்களே. ஏன்னா அப்படி கவரோட வச்சிருந்தா நமக்கு தூசியும் ஏறாது, துருவம் பிடிச்சாது. அதனாலதான் அப்படியே வைக்கிறது. எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பாத்திரம் அப்படியே இருக்கு. இது சின்ன உருளி பாத்திரம் பற்றியெல்லாம் அழகா இருக்கு. எல்லாமே ஒவ்வொரு பாத்திரம் எனக்கு ஒவ்வொரு டிசைனா இருக்கு. அதனால தான் அப்படியே வச்சிருக்கேன். ஏன்னா பரிமாறதுக்கு பாத்திரங்க இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துட்டு இல்லாக்குனா அதுலயே கிடக்கு. இது நான் ஒரு தேவை எடுக்கல இல்லை, அதனாலதான் அப்படியே வச்சிருக்கு மக்களை. அடுத்த ஒரு சர்வத்து கிளாஸ் இருக்கு எங்க கிடக்கு. இதெல்லாமே சாசர் தான், குட்டி குட்டி சாசர். குட்டி குட்டி சாசர். நம்ம எந்த பையன் ஓப்பன் பண்ணுவோமா இனி? இதை திறந்து காட்டணும் நம்ம பிள்ளைக்கு. ஆமா ஆ
இருக்கா?
மக்களே, இதுல என்னெல்லாம் இருக்கு? ஃபேண்டா பாட்டில், ஃபேண்டா இல்ல இல்ல மிரண்டா பாட்டில்.
ஓ,
இது இங்க எடு, இங்க எடு, இங்க எடு.
இது
இது என்னன்னா ஒரு சோப்பு வாங்கினாங்களே, இது ஃபுல்லா சோப்பு இருந்தா அப்ப அந்த சோப்பு வாங்கினாங்களே இந்த டப்பா ஃப்ரீயா கிடச்சு. அதை அப்படியே வச்சிருக்கு மக்களை, நல்லா அழகா இருக்கா, அதனால அப்படியே பத்திரமா வச்சிருக்கு. அடுத்தது இது எக்லெஸ் மிட்டாய் இருந்தாங்களே, ஒரு தடவை பர்த்டேக்கு ஏதோ வாங்கினது பிள்ளைங்களுக்கு. அப்ப இதுக்குள்ளாடி சாக்லேட் இருந்தா அதை வந்து தீர்ந்த பிறகு இதை அப்படியே எடுத்து நான் பத்திரமா வச்சிருக்கேன். அப்படிப்பட்ட டப்பா அழகா மாடலா இருக்குல்ல, கிளாஸ் போல, அதனால அப்படியே வச்சிருக்கேன். இங்கே எடு, இங்கே எடு. ஆ அவன் கொண்டு போயாச்சு, அவன் கொண்டு போயாச்சு. அதுல டப்பா எல்லாம் நிறைய கிடக்கு, அதனாலதான் கொண்டு போனது. சத்தம் போடாது. இது கோயில் வந்து கிடச்சல அந்த டப்பா வேண்டியதுன்னு அவிய போச்சு. நான் பாருங்க, இது இது ஒரு பேசன் போல சூப்பரா இருக்கு. எல்லாமே வித்தியாசமாட்டு தான் இருக்கு. ஒரு பாத்திரம் கடை போல இல்லை, கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்கு, ஒரு சாக்கு பாத்திரம் தான் இருக்கு மக்களே.
உள்ள இருந்து இது என்னது? கப்பு கப்பு கப்பு.
அது முன்ன முட்டாய் இருக்கா, ஒரு புளி மிட்டாய் இவ்வளோ புளிப்பா இருக்கு. அந்த மிட்டாய் இருந்த டப்பா எதுக்காவது ஆத்திரத்துக்கு தேவைப்பட எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கு.
தோசை தோசை.
தரல ஒண்ணு. இது அடுத்த பாத்திரம். இங்க கொண்டா.
இது இந்த கப்பு ஃபுல்லாக ஆஸ்பத்திரியில் இருந்த டைமு காப்பி விற்று வச்சுக்கணும்னு சொல்லி வாங்கின கப்பு. அதை அப்படியே வச்சிருக்கு. எதுக்காவது யூஸ் ஆவேன்னு சொல்லி வச்சிருக்கு மக்களை. நூறுரூவான்னு வாங்கினேன், உனக்குன்னு வாங்கினது.
யாருக்கோ இது? எனக்கோ
இது மரக்கல்வி டீச்சரு கிடைச்ச பாத்திரம். இதே போல வேற வேற உண்டு, அதெல்லாம் நாங்கள் எடுத்த மக்களை
இது உள்ள உள்ள
அதுக்குள்ள போடுவோம். ஆ, இவ்வளவுதான் மக்களை என்னுடைய பாத்திரம்.
ரெண்டு வைங்க.
நான் நிறைய நாளாக எடுக்காம வச்சிருந்து, ஆனால் இது ஜாயிண்ட் விட்டு கிடக்கு. நம்ம இதை இப்படி வச்சு, இல்லை இதை இப்படி வச்சு இதை வந்து சேர்த்து விட்டா சேரு மக்களை. நான் நல்ல பாத்திரம் திறந்து அண்ணன் இதே போல இழுத்து திறந்தாக்குல அது பூஞ்சு வந்து கனை இல்லை இந்த பாத்திரம் இல்லை. சிலது நல்ல வெயிட்டாக இருக்கு, சிலது வெயிட் இல்லை மக்களை. இன்னும் இதெல்லாம் தொடச்சி பறக்கி அப்படியே சாக்கில் அழுத்த வச்சிடணும் மக்களே. இது என்ன மேடம்? அது யார் நீ அறியோயா? எல்லாம் செய்தது போலதான். மழை இல்ல வீட்டுல தூசி, அதுல நிறைய தூசி இருக்கு. அவ்வளவுதான் மக்களை. இனி எல்லாத்தையும் தொடச்சு அடுத்த புதுசாக்கி வச்சானு, அடுத்த திரும்ப ஒரு மாசம் கழிஞ்சு அடுத்த தொடச்சு பறக்கி அடுத்த வச்சானு, அப்படியே ரொட்டேட் ஆகியே இருக்கு. எங்கதான் இந்த பாத்திரங்கள்லாம் புத்தும் புலிவா இருக்கும். அப்படி நீங்களும் செய்யுங்க. என்ன பாய் பாய். நாளைக்கு இதே போல இன்னொரு வீடியோல பார்க்கேன். விதவிதமான பாத்திரங்கள், பாத்திரம் கடை பாத்திரம். யாருக்கெல்லாம் பாத்திரம் வேணுமோ பாருங்கள். பிளாஸ்டிக் பாத்திரங்க இருக்கு, சில்வர் பாத்திரங்க இருக்கு, எல்லா பாத்திரமும் இருக்கு. வாருங்கள் மக்களே, வாருங்கள். பாத்திரம் பாத்திரம், கரண்டி, வாளி, கூட்டு பாத்திரம், எல்லா விதவிதமான பாத்திரமும் இருக்கு. பாருங்க. கப்பா ஒரு வியாபாரம் நடந்து. பைசா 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 வேணும். பைசா தந்து அல்லனா ரிட்டர்ன். பைசா தந்தாதான் தாரது, அல்லனா ரிட்டர்ன். தா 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 அது வேண்டாம். பைசா பாருங்க, எனக்கு ஒரு பொம்மை கிட்டி இருக்கு மக்களே. அதை இதுல காலு போயிருக்கு. ரெண்டு தடவை வச்சு கொடுத்தது காலு பச வச்சு ஒட்டி திரும்ப அந்த காலை இப்ப உடைச்சாச்சு. அது ஒரு ரூபா, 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 ஒரு ரூபா. பாய் மக்களே. எனக்கு இதே போல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கு, எல்லாம் பாருங்க. அப்படியே எங்க சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை இதே போல இன்னொரு வீடியோல பார்ப்போம். பாய் பாய்.
அம்மா.